அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற வீடு விற்பனைக்கு கொடுக்குறாங்க. வீடு மேற்க பார்த்து அமைந்துள்ளது. ஒரு 22 வருஷத்துக்கு ஆகுது கட்டி வீடு. mayiladuthurai மாவட்டம் mayiladuthurai டவுனில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த வீடு அமைந்துள்ளது. mayiladuthurai பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக ஒரு 1.5 கிலோமீட்டர் தொலைவில் mayiladuthurai டு அணைக்கார் ரோட்டுக்கு பக்கத்தில் இப்போ நம்ம பார்க்குற இந்த வீடு வருது. இடம் வந்துட்டு ஒரு 1625 சதுரடி கிட்ட இருக்குது. இப்போ நம்ம பார்க்குற இடத்துல சதுரடி ரேட்டு இடம் வந்துட்டு ஒரு 3000லேருந்து 3500 வரைக்கும் போயிட்டுருக்கு. வீடு ஓரளவு நல்லாவே இருக்குது. சிங்கிள் பெட்ரூம் தான். நிறைய பேர் டவுன் லிமிட்டில் வீடு கேட்டுக்கிட்டு இருந்தாங்க ஒரு 60-65 லட்சத்தில். அவங்களுக்குலாம் இப்போ நம்ம பார்க்குற இந்த வீடு நல்ல ஒரு பொருத்தமான வீடாகவே இருக்கும். இது ஒரு பெட்ரூமு. பெட்ரூம் ஓரளவு ஸ்பேசியஸாகவே இருக்குது. திங்ஸ் வச்சுக்கிறதுக்கு போதுமான அளவு லாஃப்ட்டு கபோர்டு வசதியெல்லாம் இருக்குது. ஆனால் அட்டாச்சு டாய்லெட் இல்லை. அடுத்து கிச்சனு. கிச்சனும் ஓரளவு ஸ்பேசியஸாக இருக்குது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசி எண் வீடியோவில் கொடுத்துருக்கேன். இதேமாரி உங்கள் இடம், வீடு, விவசாய நிலம்லாம் விற்பனைக்கு இருக்குன்னா நம்ம தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்க. நல்ல முறையில் சேல்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். அடுத்தது கொஞ்சம் கொல்லை பக்கம் ஸ்பேஸிங் இருக்குது. டாய்லெட்டு கொல்லை பக்கமே இருக்குது. ஆனால் வீட்டிலேயே தான் அமைந்துள்ளது. இந்தியன் டைப்பில் டாய்லெட்டு லோ சீலிங்காக ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அடுத்து இது வாஷ் பேசின்னு. தண்ணி ஓரளவு நல்லாவே இருக்குது. அடுத்து இது கொல்லை பக்கம். இப்போ வீடு வாங்குறவங்க வீடை எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கும் இடம் பின்னாடி இருக்குது. டவுன் லிமிட்டில் தான் இப்போ நான் பார்க்குற வீடு வருது. ஃபுல்லுமே குடியிருப்புகள் நிறைந்த பகுதியில் தான் இப்போ நான் பார்க்குற இந்த வீடு அமைந்துள்ளது. மேற்க பார்த்த வீடு. ஈசான்ய மூலையில் போர் அமைச்சிருக்காங்க. ஒரு சிங்கிள் ஃபேமிலிக்கு இப்போ நம்ம பார்க்குற வீடு நல்ல ஒரு பொருத்தமான வீடாகவே இருக்கும். வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசி வீடியோவில் கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம்.